பெரிய ஒரு பார்க்கும் பார்க்கும்போது கூட்டத்தை பார்க்கும்போது என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா டிஎம்எஸ் என்று மக்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த பெருமையை வழங்கியவர் நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோதான் எல்லோருக்கும் ஆனால் என்னை காட்டி கொடுத்தவர் எங்க யாரோதான் சிவாஜி அவர்களை தன் பாட்டாக மாத்திக்கொண்டார்கள் ஆனால் எனக்கு பேர் கிடைக்கல அவருக்கு தான் பேர் கிடைச்சது ஆனா எங்க யாரால எனக்கு பேர் வந்தது இன்னைக்கு ரொம்ப பெரிய மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இருந்து பெரிய வரத்தை கண்ணே பਾਰக்கிட்டர்காங்க ஆனா ரொம்ப தெரிமை படுறாங்க

நம்ம வாத்தியார் மக்களை சுண்டி இழுத்துக்கிட்டு இருந்தார் மக்களுக்கு எப்படிப்பட்ட பாடினால் இழுக்கலாம் தெரியும் நடந்து போனா உனக்கு தன்னால மாலைகள் வந்து தெரிய வேண்டும் மாலை போட வேண்டும் நீ மாற்றுக்குறையாது தங்கும் என்று மக்கள் சொல்ல வேண்டும் என்று ஒரு சின்ன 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 வார்த்தைகள் மூலம் மக்களுக்கு எல்லாம் உணர்ச்சி வெள்ளத்தை கொடுத்தார் அதை பாடக்கூடிய பாக்கியம் கேட்டால் எம்ஜிஆர் கண்ணுக்கு தெரியும் அதுதான் நிஜம் என் குரலுக்கு நான் பெருமைப்படுத்தி சொல்லவில்லை பாடல்களுக்கு எப்படி உயிரோட்டம் கொடுக்க வேண்டும் அதை எந்த நடிப்போடு எந்த உணர்ச்சியோடு பாட வேண்டும் இது எனக்கு முருக பெருமான் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் ஐயா எம் எஸ் ஐயா இருக்கிறாங்களே எனக்கு எப்படி பாட்டை போட்டா நிற்கும் என்கிற ரகசியம் தெரியும்